வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு தமிழரசு கட்சியின் கூட்டம் வவுனியாவில் கூடி வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே யாரை ஆதரிப்பதென்பது பின்னால் அறிவிப்போம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது தாங்கள் ஆதரிக்கப் போவது ஜனாதிபதி தேர்தலிலே பொது பொது வேட்பாளர் அல்ல என்பது திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் இங்கே நான் போட்டிருக்கின்ற இந்த படத்திலே சுமந்திரனுக்கு பக்கத்தில் ரணிலோடு அவர் இருக்கின்ற இந்த படத்தை பாருங்கள். நல்லாட்சியிலே சுமந்திரன் ரணிலுக்கு ஆதரவு கொடுத்து சம்பந்தனும் சுமந்திரனும் ஆடிய நாடகங்கள் மக்கள் அறிந்தவை. அங்கே பண்பாட்டு நிதிக்காக இவர்கள் எவ்வளவு பணம் பெற்றிருக்கின்றார்கள் என்று பப்ளிக்காக சொல்ல முடியுமா? அந்த பணத்தை இவர்கள் என்ன செய்தார்கள் என்று பப்ளிக்காக சொல்ல முடியுமா? நல்லாட்சியிலே இவர் ஒரு உதவி பிரதம மந்திரியாக அளவிற்கு நடந்து கொண்டவர். எவ்வளவு பணம் அரசாங்கத்திடமிருந்து இவர் பெற்றுக்கொண்டார், அதை மக்களுக்காக எவ்வளவு செலவழித்திருக்கின்றார் என்பதை வெளியிட முடியுமா? இதுதான் என்னுடைய முதலாவது கேள்வி. அதாவது இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே தமிழரசு கட்சி எடுக்கப் போகின்ற முடிவு தமிழரசு கட்சி அகல பாதாளத்தில் கொண்டு போய் விடப்போகின்றது. தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்த இடம் தெரியாமல் போய்விட போய்விடப் போகின்றது என்பதுதான் என்னுடைய முக்கியமான கருத்து. ஏனென்று சொன்னால், என்னுடைய சொந்த விருப்ப வெறுப்புகளுக்கு மேலாக பொது வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது தமிழ் மக்களின் ஒரு வேட்பாளர், தமிழ் மக்களின் ஏகாதிபத்திய வாக்குகளை பெற வேண்டியவர் அரியநேந்திரன் அவர்களுக்கு இவர்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டியது ஒரு கட்டாயம். ஏனென்று சொன்னால், தமிழ் மக்கள் இதில் பெரிய தமிழ் மக்களுக்கு ஆபத்து இருந்தாலும் இந்த தமிழ் மக்கள் சிவில் நிர்வாகம், அதாவது சிவில் அமைப்புகள் சேர்ந்து எடுத்த முடிவை இவர்கள் எதிர்த்தார்கள் என்றால், அதாவது புலம்பெயர் தமிழர்களை விட களத்தில் இருக்கின்ற தமிழர்கள் இவர்களுக்கு எப்படியான தீர்ப்பை கொடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. என்னுடைய கருத்து என்னவென்றால், நான் ஆதரவு இல்லை என்று நான் சொல்லவில்லை. என்னுடைய கருத்து, அதாவது இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு ஆபத்தான விடயம். தமிழர்களுக்கு, தமிழருடைய வருங்காலத்திற்கு பெரிய ஆபத்தான ஒரு விடயம் இது. தோல்வியை தழுவிக்கொண்டால் இல்லது எதிர்பார்த்த அளவு வாக்குகளை பெறாவிட்டால். ஆனால் இங்கே அரசியல் கட்சியாக இருக்கின்ற தமிழரசு கட்சி இதற்கு தகுந்த முடிவை எடுக்கவிட்டால், சுமந்திரனின் நாடகத்துக்கு தங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பித்தால் சுமந்திரன் என்னதான் ஆடினாலும் கடைசியாக ரணில் விக்ரமசிங்காவுக்கு தான் தன்னுடைய தங்களுடைய ஆதரவை கொண்டு வரப்போகின்றார் என்பது திட்டவட்டமான வெளிச்சத்திற்கு வரப்போகின்ற உண்மை. அந்த அதற்காக இவர் ஆடுகின்ற நாடகம்தான் இப்படியான கூட்டங்கள். இதுக்கு தமிழரசு கட்சி துணை போய் கொண்டிருக்கின்றது என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயம். சுமந்திரன் என்ற சாதாரண ஒரு மனிதனால் இன்றைக்கு தமிழரசு கட்சி நடத்தப்படுகிறது என்று சொன்னால் இந்த தமிழரசு கட்சியின் கேவலமான நிலையை இட்டு நான் மிகவும் கவலை அடைகிறேன். ஸ்ரீதரன் கிளிநொச்சியில் நடந்த கூட்டத்திலே அரியநேந்திரனுக்கு சார்பாகவும் பொது வேட்பாளருக்கு சார்பாகவும் பேசிய ஸ்ரீதரன் இன்றைய கூட்டத்தில் ஏன் வாய் துறக்கவில்லை? இவர்கள் என்னதான் சொல்ல வருகிறார்கள்? தமிழ் மக்களின் ஏகாதிபத்திய வாக்குகளினால் பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றது தமிழ் மக்களுக்கு தேவையான ஒரு உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. நேற்று சி வி கே சிவஞானம் நேற்று முந்தநாள் அங்கே கொடுத்த பேட்டியில், டான் டிவிக்கு கொடுத்த பேட்டியிலே திட்ட தெளிவாக அவர் அரியநேந்திரனை கண்டனம் பண்ணியிருக்கின்றார். திட்ட தெளிவாக அரியநேந்திரனுக்கு தாங்கள் சப்போர்ட் பண்ண போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றார். அப்போ இங்கே தமிழரசு கட்சிக்குள் பல அதாவது பல தலைவர்கள் பலவிதமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ஒரு தலைவர் இல்லையா? இங்கே ஒரு கட்டுப்பாடு இல்லையா? அங்கே பார்த்தோம் என்றால் கொழும்பிலே சுமந்திரனும் சாணக்கியனும் போய் தங்களுக்கு ஏற்ற விதத்திலே சந்திப்புகளை மேற்கொள்ளுகிறார்கள். இங்கே என்னதான் நடக்கிறது? தமிழர்களுக்கு உரிய கட்சி என்று இவ்வளவு காலமும் பேசப்பட்ட தமிழரசு கட்சி ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கட்சியாக இருக்கின்றதா? அங்கே தலைமைப்பீடம் என்று ஒன்று இல்லையா? அது கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன இருந்தாலும் சுமந்திரன் தமிழ் மக்களின் உரிமைகளை விற்று பணம் சம்பாதித்த மனிதர். அதேபோல் சம்பந்தரும் அதைத்தான் செய்தவர். காலம் காலமாக கடந்த நாற்பது வருடங்களாக அரசியலிலிருந்து தமிழர்களின் உரிமைகளை விற்று விற்று பணம் சம்பாதித்த அந்த மனிதன் போய்விட்டான். இப்பொழுது அந்த இடத்திற்கு சாணக்கியன் வந்திருக்கின்றார். இவர்கள் இன்றைக்கு அன்றைக்கு அதாவது இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முதல் நீங்கள் கேள்விப்பட்டீர்களோ தெரியாது, அறுபது மில்லியன் ஜனாதிபதியிடம் பண்பாட்டு நிதிக்காகத்தான் வாங்கினேர் என்று சாணக்கியன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். நான் கேள்வி கேட்டிருந்தேன், அதை உங்களால் வெளியிட முடியுமா என்று சொல்லி. அதே போல் சுமந்திரன் இந்த நல்லாட்சி காலத்தில் இருந்து எவ்வளவு பணம் ரணில் விக்ரமசிங்காவிடம் வாங்கினார் என்று வெளியிட முடியுமா பப்ளிக்காக மக்களுக்கு? அதில் எவ்வளவு வேலை திட்டங்கள் செய்திருக்கின்றார், மிகுதி பணம் என்ன நடந்தது என்று சொல்ல முடியுமா மக்களிடம்? இவர்கள் சொன்னால் இவர்கள் நேர்மையான நியாயமான அரசியல்வாதிகள் என்று மக்கள் சொல்லுவார்கள். ஆனால் இவர்கள் அப்படி செய்ய போவதில்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் தாங்கள் திருடர்கள் என்பது அவர்களுக்கே தெரியும். இந்த பணத்தை இவர்கள் சுருட்டி இருக்கின்றார்கள் என்பது தெரியும். இது ஒரு விதமான களவு. இன்னும் பலவிதமான களவுகளை இவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள் இந்த இந்த நல்லாட்சி காலத்திலே. தமிழர்களின் உரிமைகளை விற்று சுகபோக வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.